எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
சொன்னல தமிழுக்கு தனித்துவம் தருவாங்கன்ட்டு.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே என்ற பாரதிதாசன் வரிகளை ஒட்டி காவலர் குடியிருப்பு மகா மாரியம்மன் திருக்கோவிலில் அருமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த அக்கினி பூக்கள் என்ற பட்டிமன்ற குழுவின் சிறப்பு பட்டிமன்றத்தை இருந்தும் கண்டும் கேட்டும் பார்த்தும் ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் காளையார் கோவிலிலிருந்து உங்கள் உஷாவின் இனிய தமிழ் வணக்கம்.
தனியா ஊருக்காரெல்லாம் பரசாட்டுறாங்க பார்த்துக்கிறங்க.
நம்ம வந்திருக்க இடமே பாத்தீங்க அப்படின்னா பொய்யே பேசக்கூடாதுன்னு நினைக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிற இடம். முதல்ல நம்ம அம்மாவுக்கு ஒரு பாட்டை பாடிட்டு அடுத்து வனிதா அம்மாவுக்கும் ஜோதி அம்மா பேச போற ஜோதி அம்மாவுக்கும் கருத்துக்களை கூற நான் நினைக்கிறேன்.
வச்சிருக்கேன் நீட்டு.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, தலைமேல மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம், நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும், ஒன்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரம் தா மாரியம்மா, காவல் நீதா காளியம்மா, மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தும் கனலும் நீயம்மா, மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தும் கனலும் நீயம்மா, வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா அப்படின்னு இன்னைக்கு எங்க பட்டிமன்ற குழு இந்த நேரத்துல இந்த இடத்துல அம்மாவோட அருளாசியில உங்க எல்லாரும் முன்னாடியும் தமிழோடு இணைந்து பேச வந்திருக்கோம்.
ஒரு மியூசிக் போட்டிருந்தா நேரம் எத்தனையோ பேருக்கு சாமி வந்திருக்குமா
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, நடுவரம்மா உங்களைத்தான் சிங்கப்பெண்ணே அப்படின்னு அன்பிற்கு இலக்கணமாய் அறிவிற்கு சாட்சியாய் இனிமையான குரலில் ஈடில்லா தமிழ் சொல்லெடுத்து உண்மையை மட்டும் ஊரெல்லாம் எடுத்து சொல்லி எப்போதும் நல்லதொரு தீர்ப்பை இந்த மேடை மட்டுமல்ல எல்லா மேடைகளிலும் வழங்கும் சமூக சிந்தனையாளர் அன்பு தோழி எங்கள் பட்டிமன்ற தலைமை திருமதி மாலா அம்மையார் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நினைச்சேம்மா. ஏற்கனவே கொஞ்சம் தலையை குளிச்சிருக்கேம்மா, ரொம்ப தும்மல் வருது கொஞ்சம் பார்த்து.
பாருங்கம்மா, பாட்டு பாடியிருக்கேன், கவிதை சொல்லியிருக்கேன், தீர்ப்பு எங்க பக்கம்தான். அடுத்து ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் பேச்சுதான் இன்பத்தை கூட்டுது அப்படின்னு பாட்டு பாடி பேசி எங்களுடைய அணி தலைமை கேள்வியின் நாயகி, உண்மையின் உரைகள், புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கும் தமிழ் ஆசிரியர், வார்த்தைகளில் கூட மனித நேயத்தை எல்லோர் மனங்களிலும் விதைக்கும் எங்கள் மனிதநேய பற்றாளர் எங்கள் அணி தலைமை காரி கிருஷ்ணா அம்மா அவர்களுக்கு மனிதாபிமான வணக்கம் அம்மா.
ஆயுச நல்லா வைக்கிறாங்க. முனைவருங்கிறது அப்பப்போ புள்ளி வைக்கிறாங்க.
இப்ப ரீசெண்டா செல்லுல கேட்டீங்களான்னு தெரியல, அண்ணன் பாத்தியா அப்பாவை பாத்தியா அண்ணன் அப்படின்னு புரியாத மொழியில ஏதோ ஒரு பிதற்றலோடு மாலையில நல்லா சிவகங்கைக்கு வந்து இந்த கோயில்ல கொடுத்த பொங்கலையும் புளிசாதத்தையும் சாப்பிட்டு எங்க அண்ணன் அன்பா கொடுத்த டீயையும் தண்ணியையும் நல்லா குடிச்சிட்டு இந்த பொன்னாடையும் வாங்கிக்கிட்டு மனிதநேயமே இல்லைங்கிறதுக்கு பேசுறதுக்கு ஒரு தலைமையா வனிதாமாவும், எனக்கு அடுத்து அதை மறுத்து பேசுறதுக்கு தேவக்கோட்டை ஜோதி சுந்தரேசன் அம்மா வந்திருக்காங்க. என்னதான் பேசுவாங்கன்னு பாப்போம்.
அநியாயம் தான், கேட்டுக்கிறோம் கொஞ்சம் மெதுவா.
ஆமா, ஏன்னா மனிதனை மகானாக்குவது வேண்டும் என்றால் ஞானமாக இருக்கலாம், மனிதனை மனிதனாக்குவது மனிதநேயமேங்கிற என்னுடைய வரியை முன் வச்சுதான் நான் இந்த கருத்தை சொல்ல போறேன். அதாவது எப்படிமா நீங்க மனிதநேயம் இல்லைன்னு சொல்ல போச்சு? ஒண்ணு இல்ல, என்னோட பணி முடிஞ்சு நான் திருப்பத்தூர்ல இருந்து வர்றேன் ஒரு பஸ்ல. அந்த பஸ் அரண்மனை சிறுவையிலோட நின்றுச்சு. எனக்கா பசி மாலை 6 மணி ஆயிருச்சு. 6 மணி ஆன உடனே பசியோட உட்கார்ந்துருக்கேன். நீங்க நம்ப மாட்டீங்க, உள்ள இருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க. அம்மா எனக்கு வாட்டர் கேன்ல தண்ணி தீந்துருச்சு, கொஞ்சம் தண்ணி இருந்தா தாங்களேன்னு. உடனே ஒரு வாட்டர் கேன்ல தண்ணியை கொடுத்துட்டு, அம்மா ஒரு 2 நிமிஷம் இருங்கன்னு உள்ள போய் ஒரு நோன்பு கஞ்சிய ஒரு பெரிய டம்ளர்ல எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஆச்சரியம், அவங்க இந்து பெண்மணி எப்படி போய் நோன்பு கஞ்சியை வாங்கிட்டு வருவாங்கன்னு கேக்குறேன். ஏமா நீங்க இந்து பெண்மணியா இருக்கீங்களே, எப்படி நோன்பு கஞ்சியை போய் வாங்கிட்டு வந்து எனக்கும் கொடுத்தீங்க? அவங்க சொல்றாங்க, ரமலான் மாதத்தில 30 நாட்களும் அந்த ஊரிலே அரண்மனை சிறுவையிலே இருக்க மசூதிக்கு சென்று தூக்கு நிறைய அந்த நோன்பு கஞ்சியை வாங்கிட்டு வந்து அந்த ஊரிலே இருக்கிற எல்லா முதியவர்கள் இருக்கிற இடத்துக்குமே கொண்டு போய் ஒவ்வொரு வீடா நோன்பு கஞ்சியை கொடுத்து அவர்கள் பசியாற்றி வருகிறேன்னு சொன்னாங்க. பாத்திரத்திலையும் போட்டு கொடுத்தாங்க. ஏமா நான் பாத்திரத்தை எப்படி திருப்பி கொடுக்க போறேன்னு கேக்குறேன். இந்த பக்கம் வரும்போது கொடுத்துட்டு போங்கம்மா அப்படின்னாங்க. இப்ப 3 நாளைக்கு முன்னாடி நான் பசியா இருந்த போது ஒரு நோன்பு கஞ்சி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா மனிதநேயம் தேய்கிறது நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமாகவே அது நரம்பில்லாத நாக்காகத்தான் போயிடும். அடுத்து
நாக்குக்கு நரம்பு இல்லதாம்மா, கொஞ்சம் வனிதாமாக்கும் நீங்க கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
கொடுக்கணும் எப்பயுமே உண்மை. எப்படித்தான் எங்க சண்முக அண்ணன் எப்படித்தான் எங்க வனிதாமா வச்சு இருக்காருன்னு தெரியல. ஏன்னா பேச்செல்லாம் பொய். எங்க அண்ணனா இருக்க கண்டி ஏதோ இத்தனை வருட காலம் எங்க அண்ணியை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதே ஊர்ல நீங்க நம்ப மாட்டீங்க, எப்ப போனாலுமே குடிநீர் அந்த இடத்துல இருக்கும். ஒரு செம்பு இருக்கும், எப்பயுமே குடிநீர் கேன் வச்சு யாரெல்லாம் அந்த வழியில தாகத்தோடு பயணிக்கிறார்களோ அத்துணை பேருக்கும் அந்த அரண்மனை சிறுவையில தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா கட்டாயம் மனிதநேய வளரும் தான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொடுப்பதிலே இருக்கிற மகிழ்ச்சிக்கு வேறு ஈடு இணை இல்லை. இதுதான் மனிதநேயத்துடைய முதல் கடமையா நினைக்கிறேன். ஒண்ணு இல்ல, அந்த கோயில் திருவிழா மகாமாரியம்மன் கோயில்ல நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு வீடா போய் நம்ம அன்னதானம் அப்படின்னு எத்தனை பேர் தன்னுடைய வீடுகளில் இருந்த அத்துணை பொருட்களையும் கொடுத்து உதவி இருப்பாங்க சொல்லுங்க பாப்பா. இந்த திருப்பணி குழுட்ட கேட்டா தெரியும். அதாவது இன்னைக்கு அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளிலே பார்த்தோம்னா இல்லாத ஒரு பண்பு அன்னதானம். அங்க எல்லாத்தையுமே ஃப்ரீயா கொடுப்பாங்க, ஆனா உணவை மட்டும் ஃப்ரீயா கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, சர்ச்சாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, யாரு இன மத பேதம் இல்லாம எல்லாருக்கும் உணவளிக்கிறோம் அப்படின்னா இதுதான் மனிதநேயத்துடைய முதல் சிந்தனையம்மா. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அநேகமா ஜோதி சுந்தரேசனமாவும் வனிதாமாவும் நியூஸையோ நியூஸ் பேப்பரையோ படிக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். கடந்த ஆண்டு அவங்களும் முதல்வர் கையில விருது வாங்கியிருக்காங்க. இன்னொரு முதல்வர் இருந்து விருது வாங்கின ஒரு அம்மாவை பத்தி தான் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஏய் பிரேக் எடுங்க.
கோயம்புத்தூர்ல 1 ரூபாய் இட்லிக்கு கடை நடத்துகிற நம்மளுடைய கமலாத்தாள் பாட்டி, அவங்க வயசு பாத்தீங்கன்னா 80 வயசு.
கடையில கடையில
ஆனா கடந்த 50 ஆண்டு காலமாக இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டல்ல 30 ரூபாய்க்கும் சாதாரண ஹோட்டல்ல 10 ரூபாய்க்கும் கிடைக்கக்கூடிய இட்லியை வெறுமனே 1 ரூபாய்க்கு கொடுத்து மக்களுடைய பசியாற்றுற பசி பிணி மருத்துவரா இருக்கிறாங்கன்னா மனிதநேயம் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அடுத்து 12:30க்கும் ஈவினிங் 7:30க்கும் போனீங்க அப்படின்னா ஒரு லாரி வந்து நிக்குமா.
இது மேல வச்சிடுறா. இது மேல வைடா.
அந்த லாரியில இலவசமாக அங்கே தங்கி இருக்கிற நோயாளிகளுக்கும் நோயாளிகளை கவனித்துக் கொள்கிற அத்துணை பேருக்கும் இலவசமாக உணவும் சுடுநீரும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா மனிதநேயம் வளர்கிறதுங்கிறது தானமா அர்த்தம்.
டிவி கண்டா இருக்கு, டிவி கண்டா இருக்கு.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு இல்ல, கடந்த 4 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய காரைக்குடி முத்துமாரியம்மன் கோயில்ல இதே மாதிரி ரொம்ப அருமையாக அம்மனின் அருள் பெற்று ஒரு திருவிழா நடந்துகிட்டு வருது. இன்னைக்கும் வைரலான ஒரு விஷயம், உலகமே வியந்து பார்க்கிற விஷயம் பாத்தீங்க அப்படின்னா அனைத்து இந்து சகோதரிகளும் இந்து சகோதரர்களும் குழந்தைகளும் அந்த வழியா வந்து பால்குடம் எடுத்துட்டு போகும்போது வெயிலுடைய கொடுமை தாங்காம இருக்கும் போது இஸ்லாமிய சகோதரர்கள் தண்ணியை எடுத்து அந்த காலுலையும் அந்த பாதங்களையும் உடம்புல அடிச்சு அந்த வெயிலை தனிய வைத்து கோவிலுக்கு செல்ல ஒரு வழி வகுக்கிறாங்கன்னா எங்கம்மா மனிதநேயம் வளரலைன்னு பேச வந்தவங்க இதுக்கு பதில் சொல்லுங்கம்மா. என்னமோ பாண்டியர் இருந்தாரா, என்னமோ பல்வேறு இலக்கியத்தை சொன்னாங்க. அத்துணை இலக்கியங்களுக்கு முன்னாடி இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இந்து சகோதரர்களே அந்த வெயிலை வந்து தடுத்தாங்க அப்படின்னா அத்துணை பேருமே மனிதநேயத்தோட இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்கும் பாட்டு வரேன். எதுவும் தொட்டுறாத.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கோவிலூர்ல தந்தையையும் தாயையும் இழந்த ஒருத்தவங்க, அந்த இழந்த பெண் பிள்ளைக்கு தம்பிக்கும் பாத்தீங்க அப்படின்னா காரைக்குடியில இருக்க அத்துணை அத்துணை மனிதநேயமிக்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாரும் பணம் போட்டு குயில் கூடு அப்படிங்கிற ஒரு இல்லத்தை அந்த அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் அமைச்சு முந்தா நாள் மனிதநேய பண்பாளர் திரு குமரேசன் ஐயா அவர்கள் வந்து அந்த வீட்டை திறந்து கொடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நமக்கே சொந்த வீடு கட்டும் போது சொந்த அண்ணா தம்பிக்கே நம்ம இன்னைக்கு வீடு கட்ட பணம் கொடுக்காத போது யாரோ ஒரு தாயையும் தந்தையையும் இழந்த குழந்தைகளுக்காக இன்னைக்கு நம்ம வீடு கட்டி கொடுக்கறதுக்கு இத்தனை மனிதநேய சிந்தனையாளர்கள் இருக்கும்போது எங்கம்மா நீங்க மனிதநேயம் தேய்கிறதுன்னு பேசுவீங்க? ஒண்ணுமே இல்லை.
கொஞ்சம் அப்படியே அந்த போட்டோவையெல்லாம் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் அனுப்பி வைங்க.
ஆமா, இதெல்லாம் நானும் கிருஷ்ணாமாவும் பஸ்ல போகும்போது யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டோமா. இன்னைக்கு மனிதநேயம் இல்லைன்னா எப்படி ஒருவன் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடியனேன் அப்படின்னாரு. அது மாதிரி நாங்க பசியா இருக்கோமோ இல்லையோன்னு எங்களுக்காக அவங்க தெரிஞ்சுக்கிட்டே எங்களுக்கு உணவளிச்சுட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. அது மனிதமாக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு நம்ம பஸ்ல பயணிக்கும் போது பார்த்தோம்னா பக்கத்துல யாராவது ஒருத்தர் நிலக்கடலை வாங்கினா கூட அம்மா நீங்க ரெண்டு எடுத்துக்கங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தடவை நான் அவருடைய பணி நிமித்தமா மதுரை மாட்டுத்தாவணியில இருந்து நான் வந்துகிட்டு இருக்கேன். நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு பஸ் பயணத்துக்கு வழி சொல்றதுக்கு எங்கிருந்தோ வந்த ஒரு கண் தெரியாத ஒரு பெண்மணி, அம்மா இப்படி இறங்குங்க, இந்த இடத்துக்கு மாட்டுத்தாவணிக்கு போக பஸ் இருக்கும். நான் நினைக்கிறேன் இந்த கண்ணு தெரியாத அம்மாவை கையை பிடிச்சி நாம எப்படியாவது பஸ் ஏற்றி விடணும். ஆனா அவங்க நினைக்கிறாங்க என்னை இந்த இரவு நேரம் 11 மணி ஆயிடுச்சு, இவங்க பெண்மணியா இருக்கிறாங்க எப்படி போவாங்கன்னு என்னை கையை பிடிச்சவங்க என்ன பண்ணாங்க, பஸ் ஏற்றி விட்டாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் மனிதர்கள் இருக்கும் வரை கட்டாயம் மனிதநேயம் வந்து தேவையே தேயாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு டூ வீலர்ல நம்ம பயணிக்கிறோம். நம்மளே அறியாம ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சுன்னா உடனே பக்கத்துல இருக்க நம்ம அண்ணன் தம்பி அக்கா எல்லாரும் ஓடி வந்து வண்டியையும் தூக்கி விட்டு நம்மளையும் தூக்கி விட்டு தண்ணியை தெளிச்சு உடனே 108க்கு போன் பண்ணி நமக்கு தேவைன்னா ரத்த தானம் அளிக்கிற சகோதர சகோதரிகள் இருக்கும் வரை கட்டாயம் மனிதநேயம் தேவையே தேயாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னாங்க, நம்மளாம் வந்து ஏதாவது ஒண்ணு நடந்தா அப்படியே வந்து வீட்டுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிருவோமா. கேரளாவுல வயநாட்டுல நிலச்சரிவு ஏற்படுது. அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட மக்களை பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் வந்து எல்லா வீரர்களும் போயிட்டாங்க, நம்முடைய காவல்துறை போயாச்சு, நம்மளுடைய ஆர்மி பீப்புள் போயாச்சு, தேசிய பேரிடர் மீட்பு குழு போயாச்சு, நர்ஸ் மட்டும் அங்க தேவைப்படுறாங்க. உடனே இந்த கரையில இருந்து கேட்கிறாங்க, நர்ஸ் தேவைப்படுறாங்க அங்க போய் இது பண்றதுக்கு, யாரேனும் பணி செய்ய போறாங்களா போறீங்களான்னு கேட்ட போது ஒரு வீர பெண்மணி, ஒரு நர்ஸு, 40 வயது மதிக்கத்தக்க ஒரு நர்ஸு, ஒரே ஒரு ஒத்தை கம்பியை ஏதோ ஒரு நம்பிக்கையில புடிச்சுக்கிட்டு இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு போய் இன்னைக்கு கேரளா மக்களுக்கு வந்து மருத்துவ உதவிகள் செஞ்சாங்கன்னா எப்படிமா நீங்க பேச முடியும் மனிதநேயம் தேய்கிறதுன்னு? வேற ஒண்ணும் இல்லைங்க. காலையில வாக்கிங் போகும்போது என்ன பண்றோம், நம்ம கூடவே வர்ற வாக்கிங் வர நாய்க்கு முதல்ல நம்ம 10 ரூபா பிஸ்கட்டை வாங்கி போட்டுட்டு தான் நம்ம அடுத்து டீ குடிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எத்தனையோ நம்ம செல்லுல நம்ம பார்த்தா கூட ஞாயிற்றுக்கிழமை 11 மணிக்கு நம்ம எல்லாரும் பார்த்த ஒரே விஷயம், விண்வெளிக்கு சென்றிருக்கிற அந்த விண்கலம் சரியா சுனிதா வில்லியம்ஸ போய் ரீச் ஆச்சா, அங்கிருந்து எப்படி சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னா அத்தனை பேரும் நம்ம செல்ல வச்சு பார்த்துட்டு இருந்தோம். ஏன் நம்ம ஏன் சுனிதா வில்லியம்ஸ பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நமக்காக விண்வெளியில ஆய்வு செய்ய ஒரு வீர பெண்மணி போயிருக்காங்க.
அந்த வீர பெண்மணி நம்ம பத்திரமா போயிட்டு வரணும்னு எல்லா கடவுளையும் எல்லாரும் சேர்ந்து வேண்டணுமே, அதுதாங்க மனிதநேயம் சொல்லி இறுதியாக நான் இப்படி கூறி முடிக்கிறேன். நீலவண்ண கூரை இல்லாத நிலம் இங்கு ஏது? காலமெனும் தோழன் நம்மோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலேன்னு சொல்லி, அதாவது அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பின் விதையை தூவுங்கள், வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை என்று கூறி வாய்ப்பு தந்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.